நீல நிற கண்கள். ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதியின் நடுவே நீலக்குளம் என்ற ஒரு ஏரி இருந்தது. அந்த ஏரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் அதன் ஆழம் யாருக்கும் தெரியாது. உள்ளூர் மக்கள் அந்த ஏரியை சவக்கிணறு என்று அழைப்பார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த ஊரில் காணாமல் போன பலரின் உடல்கள் அந்த ஏரியிலிருந்து தான் எடுக்கப்பட்டன. ராகுல் என்ற நீச்சல் வீரர் இந்த மர்மத்தை உடைக்க விரும்பி அந்த ஏரிக்கு சென்றான். அவன் தற்கால நவீன உடைகளை அணிந்து ஆக்சிஜன் சிலிண்டருடன் ஏரிக்குள் குதித்தான். நீருக்கு அடியில் ஏரியின் மேல் பகுதி வெளிச்சமாக இருந்தது. ஆனால் அவன் கீழே செல்ல செல்ல வெளிச்சம் குறைந்து இருள் படர ஆரம்பித்தது. அவனது கையில் இருந்த டார்ச் வெளிச்சம் மட்டும்தான் அவனுக்கு துணையாக இருந்தது. சுமார் 50 அடி ஆழத்தில் அவன் சில விசித்திரமான விஷயங்களை கவனித்தான். வழக்கமாக மீன்கள் நீந்தும். ஆனால் அங்கே ஒரு மீன் கூட இல்லை. நீருக்கு அடியில் சத்தம் கேட்காது. ஆனால் அவனுக்கு யாரோ கூப்பிடுவது போல மெலிதாக கேட்டது. திடீரென்று ராகுலின் காலில் ஏதோ ஒன்று உரசியது. ஒரு பெரிய பாசி என்று நினைத்து அவன் டார்ச் அடித்து பார்த்தான். அது பாசி அல்ல, மிகவும் நீளமான ஒரு பெண்ணின் தலைமுடி. பயந்து போன ராகுல் மேலே செல்ல காலை ஒரு கரிய உருவம் இழுத்தது. கீழே குனிந்து பார்த்தபோது அதனுடைய முகம் மிகவும் கோரமாக இருந்தது. இரண்டு கைகளை கொண்டு அவன் காலை பலமாக பிடித்து கொண்டது. அவன் டார்ச் வெளிச்சத்தை அந்த கைகளை நோக்கி திருப்பினான். அதன் தோல் தண்ணீரில் ஊறிப்போய் வெள்ளை நிறத்தில் இருந்தது. அந்த உருவம் மெதுவாக தலையை நிமிர்த்தியது. அதன் முகம் சிதைந்திருந்தது. ஆனால் அதன் கண்கள் மட்டும் பிரகாசமான நீல நிறத்தில் மின்னின. அந்த உருவம் அவன் காதருகே வந்து நீருக்குள்ளேயே பேசியது. "நீயும் என்னுடன் இங்கேயே தங்கிவிடு" என்றது. ராகுல் தன் கையில் இருந்த கத்தியால் அந்த கைகளை வெட்டிவிட்டு ஆக்சிஜன் சிலிண்டரின் உதவியுடன் மிக வேகமாக மேலே வந்தான். கரை ஏறி அவன் திரும்பி பார்த்தபோது ஏரியின் நடுவில் அந்த நீல நிற கண்கள் மட்டும் நீரின் மேல் மட்டத்தில் மின்னிக் கொண்டிருப்பதை கண்டான். அன்று முதல் ராகுலால் தண்ணீரை பார்க்கவே முடியவில்லை. அவன் குளிக்கும் போது கூட வாளி தண்ணீருக்குள் அந்த நீல நிற கண்கள் தெரிவது போல அவனுக்கு தோன்றுகிறது.